சிவில் வழக்கில் தலையிட்டு பாதிக்கப்பட்டவரை குனியமுத்தூர் இணை ஆணையர் மிரட்டுவதாக பாதிக்கப்பட்டவர் புகார். கோவையில் சிவில் வழக்கில் மாநகர காவல்துறை இணை ஆணையர் ரகுபதி ராஜா தலையிட்டு பொய் வழக்கு போடுவதாக கூறியிருந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் kovai காவல் ஆணையரிடம் புகார் அளித்தனர். சண்முகம் என்பவர் kovai மாவட்டம் சுண்டக்காமுத்தூர் பகுதியில் வசித்து வருகிறார். சண்முகம் மற்றும் அவரது மனைவிக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதால் ஆனந்த் என்பவரை அணுகி நிலத்தை வைத்து 2 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளனர். ஆனால் ஆனந்த் சண்முகத்திற்கு தெரியாமல் நிலத்தை வேறொரு நபருக்கு பத்திரத்தை மாற்றி சண்முகத்தை ஏமாற்றி நிலத்தை விற்பனை செய்துள்ளார். பின்னர் சிவானந்தம், சக்திவேல் மற்றும் கனகராஜ் சண்முகத்தை மிரட்டி நிலம் எனக்கு சொந்தம் என்று பிரச்சினை செய்துள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பின்னர் சண்முகம் kovai மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். தற்போது உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது சட்டத்திற்கு புறம்பாக காவல்துறை உதவியோடு சண்முகம் மற்றும் அவரது குடும்பத்தை மிரட்டி வருகின்றனர். இதற்கு குனியமுத்தூர் காவல் நிலையம் அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பதாக பாதிக்கப்பட்டவர் கூறினார். குனியமுத்தூர் இணை ஆணையர் ரகுபதி ராஜா சண்முகம் இடத்திற்கு சென்று அங்கு பணிபுரியும் வேலையாட்களை மிரட்டியுள்ளார். வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகள் தலையிட்டு பாதிக்கப்பட்டவரை மிரட்டி வருகின்றனர். ஏற்கனவே கடந்த வாரம் சட்டம் ஒழுங்கு ADGP அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதில் சிவில் வழக்குகளில் காவல்துறை தலையிடக்கூடாது என்று கூறியும் அதனை மீறி தலையிட்டு பாதிக்கப்பட்டவரை காவல்துறையினர் மிரட்டி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2020 இவங்க தோட்டத்தில் வேலை செஞ்ச ஒருத்தர் மூலமாக ஒருத்தர் அறிமுகமாகி இவங்க குடும்ப சூழ்நிலைக்கு பணம் தேவைப்படுறதுக்காக இவங்களோட சொத்து பத்திரத்தை வாங்கி ஒரிஜினலாக அவங்க வாங்கி இவங்க அடமானம் இன் சென்ஸ் அதில் வந்து இவங்க பணம் வாங்கியிருக்காங்க. 2 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு சொத்து பத்திரத்தை அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த சுவாதீனத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க, விவசாயமெல்லாம் பண்ணிட்டு அங்கே உட்காந்துருக்க டைமில் போன வருஷம் வந்து நாங்கள் இந்த இடத்த வாங்கிட்டோம், நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீம் வந்து இவங்களை மிரட்டியிருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன ஏதுன்னு சொல்லி டாக்குமெண்ட் எடுத்து வெரிஃபை பண்ணி பார்க்குறப்ப தான் இது வந்து செயல் நடந்திருக்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு இவங்க மேற்கொண்டு அதை பற்றி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவங்க மேலே FIR போட்டிருக்காங்க. மேல் நடவடிக்கை எடுக்கிறோம், எந்த தொந்தரவும் இருக்காது, நீங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வழக்கு நாங்களும் தாக்கல் பண்ணியிருக்கோம், வழக்கு நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நேற்று திருப்பி குனியமுத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு FIR போட்டு இவங்களை வந்து காலி பண்ண சொல்லி சொல்கிறதா CCTV footage எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. இந்த நடவடிக்கை இவங்க செஞ்ச நடவடிக்கை எகெயின்ஸ்டாக நாங்கள் கமிஷனரை பார்த்து இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். கமிஷனர் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிகிற வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு சொல்லி எங்களை அறிவுறுத்தியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
பேர் அனுராதாங்க. இது என் ஹஸ்பண்டு சண்முகம். எங்களுக்கு சொந்தமான நிலம் வந்து விவசாய பூமி வந்து புட்டுவிக்கியில் இருக்குதுங்க. 2.25 ஏக்கரை நிலம் எங்களுக்கு சொந்தமானதுங்க.
குழந்தைகளோட படிப்பு செலவுக்கும் எங்களோட மருத்துவ செலவுக்குமாக எங்களுக்கு பணம் தேவைப்பட்டப்போ எங்கள் தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க அறிமுகமான ஆனந்தன் ஒருத்தர், அவர் அறிமுகமானார். அவர்கிட்ட இந்த மாதிரி குழந்தை செலவுக்கும் எங்கள் மருத்துவ செலவுக்கும் பணம் தேவை, எங்களுக்கு அடமானம் வச்சு டாக்குமெண்ட் எங்கேயாவது அடமானம் வச்சு பணம் வாங்கி கொடுக்க முடியுமான்னு கேட்டோம். அதுக்கு அவர் பணம் அடமானம் வச்சு டாக்குமெண்ட் தர்றேன்னு சொல்லி ஒரிஜினல் டாக்குமெண்ட் எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வாங்கினார். அப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு 2 லட்ச ரூபா மட்டும் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அந்த பூமியை அவர் வந்து எங்களுக்கே தெரியாமல் வேற ஒருத்தர் பெயருக்கு கிரயம் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு அவங்க வந்து கிரயம் பண்ணி வாங்கினவங்க வந்து சக்திவேல் கனகராஜுங்கிறவங்க, அவங்க வந்து எங்களை வந்து பொசிஷன் காலி பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தவறு நடந்திருக்கிறதே தெரிஞ்சது. நாங்கள் காவல் நிலையத்தில் புகார் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அப்புறம் கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருந்துச்சுங்க. கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து எங்களுக்கு சாதகமாக எங்கள் இவங்களை பொசிஷன் காலி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வந்துச்சுங்க. மறுபடியும் திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்க மறுபடியும் பொசிஷன் காலி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி எங்களை மிரட்டுறாருங்க.